ஹலோ,
யார் பேசுறீங்க சொல்லுங்க.
நான் தான் பேசணும்னு சொன்னா பக்கி போனை வச்சாலும் வச்சிரும். வேற யாரோ பேச மாதிரி பேசுவோம், அப்பதான் கூட 5 நிமிஷம் அவகிட்ட பேச முடியும். நான் ஒரு ஆள் பேசுறேங்க. எம்மா வளரி கொட்டுதேன், ச்சே, என்ன பேசனே தெரியல.
யார் பேசல? அப்புறம் நான் மட்டும் என்ன பேய் பிசாசா பேசிக்கிட்டு இருக்கேன்?
அது எனக்கு எப்படிங்க தெரியும்? நேர்ல வந்து பார்த்தாதான் நீங்க பிஐயா பிசாசான்னு தெரியும்.
ஹலோ, யார் பேசுறதே? ஒழுங்கா பேசுறதா பேசுங்க, இல்லாட்டி போனவங்க.
ஐயா மேடம் கோபப்படாதீங்க, நான் சும்மா சாதாரணமா தான் கேட்டேன். எங்க வீட்டுக்கு கொஞ்சம் பொருள் எல்லாம் தேவைப்படுது, ஆர்டர் பண்ணா வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா?
ஓ அப்படியா? என்னென்ன வேணும்னு வாட்ஸ்அப்ல லிஸ்ட் அனுப்புங்க. அதுக்கடுத்து உங்க வீட்டு அட்ரஸையும் அனுப்புங்க, நாங்கள் டோர் டெலிவரி பண்ணிடுவோம்.
லிஸ்ட் போடுற அளவுக்குலாம் நிறைய பொருள் இல்லைங்க, ஒரு 2-3 பொருள் தான். சொன்னா தந்துடுவீங்களா?
2-3 பொருளெல்லாம் டோர் டெலிவரி பண்ண முடியாதே.
2-3 பொருள்னாலும் கிலோ கணக்குல வேணுங்க, அதான் கேட்டேன்.
ஓ அப்படியா? அப்படின்னா அனுப்பி வைக்கலாம். நீங்க என்ன பொருள்னு வாட்ஸ்அப் பண்ணிருங்க, எவ்வளோ வேணுங்கிறதையும் மென்ஷன் பண்ணிருங்க, அட்ரஸ் அனுப்பிடுங்க, சரிங்களா?
எனக்கு டைப் அடிக்கிறதுக்கெல்லாம் வராதுங்க, நான் அந்த அளவுக்கு படிக்கல. அதனால என்னென்ன பொருள்னு நான் சொல்லுனேன், நீங்க அதை வந்து அனுப்பி வச்சிருவீங்களா? 1-2 பொருள் தானே அனுப்பி வைக்க முடியாதா?
ஓ அப்படியா? நீங்க என்ன ஏதுன்னு லிஸ்ட்டு போட்டு அட்ரஸையும் அனுப்பி வச்சிட்டிங்கன்னா எங்களுக்கு அதை பார்த்து கொண்டு வந்து கொடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, இல்லைன்னா பரவாயில்ல, சொல்லுங்க, என்னால் அனுப்பி வைக்க முடியுமான்னு பார்க்கேன்.
எழுதிக்கோங்க. ஒரு மூடை பருத்தி கொட்டை, ஒரு மூடை புண்ணாக்கு, அப்படியே ஒரு லாரி நிறைய வைக்க புல்லும் அனுப்பி வச்சிருங்க.
ஹலோ, என்ன பேசிக்கிட்டு இருக்கே? இது ஒன்றும் மாட்டு தீவனம் கொடுக்க கடை கிடையாது.
அப்படியா? அப்போ இது என்ன கடைங்க?
இது சூப்பர் மார்க்கெட்டுங்க, வீட்டுக்கு தேவையான பொருள் தான் வாங்க முடியும்.
அதாங்க எங்க வீட்டுக்கு இப்ப பருத்தி கொட்டை புண்ணாக்கு தான் தேவைப்படுது. ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு கொடுக்கறதுக்கு அதான் கேட்டேன்.
அதெல்லாம் இங்க கிடைக்காது. நீங்க பக்கத்துல இருக்க எங்கேயாவது மாட்டு தீவனம் விற்க கடையில போய் வாங்கி கொடுங்க.
என்ன மேடம் ஊருக்குள்ளேயே பெரிய கடை அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க, நான் கேட்ட ஒரு பருத்தி கொட்டை புண்ணா கூட அனுப்ப முடியல, அப்படி என்ன கடை வச்சு நடத்துறீங்களா நீங்க?
சரியான லூசு பையில இருப்போம் போல, எங்கடா மட்ட பையில தெரியல. நாட்டுல வேலை இல்லாதவன் பூரா இப்படி ஏதாவது ஒரு நம்பரை தேடி கண்டுபிடிச்சு வச்சுக்கிட்டு போனை போட்டு நேரத்தை போக்குறதே சோழியா வச்சிருக்கானுவோ. அம்மா சொன்னனாக்கா புது நம்பர்லாம் எடுக்காமலே இருந்திருக்கலாம். ஆமா, ஒரு விஷயத்த மறந்துட்டோமே, இது நம்ம நம்பர்ல, கடை நம்பரும் கிடையாது, அப்பா நம்பரும் கிடையாது. பிறகு எப்படி இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஜாமான்லாம் அனுப்பி வைங்கன்னு சொல்லுதான்? திரும்ப அவனுக்கே போன் அடிச்சு கேட்போமா உனக்கு எப்படி இந்த நம்பர் கிடைச்சதுன்னு. வேண்டாம், திரும்ப அவன் போட்டோம்னா அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்துடணும். அப்படி அம்மா இல்லைன்னா நம்மளே கேட்கணும், உனக்கு யார் இந்த நம்பர் கொடுத்தா அப்படின்னு. நம்ம நம்பர் எப்படி இவன் கைக்கு போச்சு?
நல்லா குழப்பி விட்டுட்டோம் அவளை. இன்னும் லைன்ல தான் இருக்காளா, வச்சுட்டு போயிட்டாலாம் தெரியல. நினைச்ச மாதிரியே போனை கட் பண்ணிட்டா. சரி இப்படியே விட்டா சரிப்படாது, அவட்ட நேரடியா போய் போன் பேசினது நான் தான் அவங்க சொல்லிடுவோம். இல்லைன்னா அந்த நம்பரை கண்டாலே அடுத்து எடுக்காம விட்டுருவா.
பாவம் போல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கா. அவளை போய் டென்ஷன் ஆக்கி விட்டுட்டேன். இப்போ நான் தான் ஃபோன் பண்ணேன் பேசினேன்னு சொன்னா அவ என்ன நினைப்பா? சிரிப்பாளோ கோவப்படுவாளோ தெரியல. சரி போய் சொல்லிடுவோம்.
ஆ அது பார்த்துக்கலாம். அதை பத்தி பேசிட்டு தாங்க வந்திருக்கேன். ஒரு மணி நேரம் கழிச்சு பொருள் அனுப்பி வைங்க. ஆ சரி சரி, இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு நான் கூப்பிடுதேன். என் புள்ள என்ன பொறுப்பா உட்காந்து வேலை பார்க்கா.
ச்சே, இந்த நேரம் பார்த்தா அவ அப்பா வந்துட்டாவுல. ஏற்கனவே நம்ம இந்த பிள்ளைகிட்ட பேச பார்த்தா அவ அம்மா வேற நம்மள தப்பான பையன் நினச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அவ அப்பாவும் நம்மள தப்பா நினைச்சிட்டாவுன்னா நல்லா இருக்காது. அவ போனதுக்கு அப்புறம் நம்ம போய் அவட்ட பேசுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன செய்ய.
மக்களே.
ஆ எப்பா வெயிட் பண்ணிட்டேலா?
ஆமா மக்களே, போன வேலை முடிஞ்சுது.
சாப்பிட்டு தான் வந்தியே?
ஆமா, நேராவது நீ ரொம்ப நேரமா கடையில இருக்கியா, உனக்கு கஷ்டம் வேண்டாமா அப்பா சாப்பிடா பிறகு பாத்துக்கிட்டோம்னு சொன்னேன். நீ சாப்பிட்டு தான் வரணும்ட்டியா, அதான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு தான் வரேன்.
ஆ சரிப்பா, சாப்பிடாம வேலை பார்த்தா உடம்பு என்னத்துக்குப்பா ஆகும்?
அதான் நீ சொல்லிட்டல, அப்பா செய்யாம இருப்பானா? எதுவும் நிறைய வேலை இருந்ததோ, பில்லு போட வேண்டி இருந்ததோ?
இல்லைப்பா, எப்பவும் போல கணக்கு தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி மக்களே, இனி அப்பா பாத்துக்கிட்டேன், நீ வீட்டுக்கு போனா போயிட்டு வா.
ஆ சரிப்பா.
ஐயோ போயிட்டால. அழகா அவட்ட ஃபோன் பேசல, இது என் நம்பர் தான், நான் தான் பேசுனேன்னு சொல்லியிருக்கலாம். தேவையில்லாம கிண்டல் பண்ணி பேசியம்னு நானே கிறுக்கு வேலை பார்த்து வச்சுட்டேன். இனி இந்த நம்பர்ல ஃபோன் வந்தாலும் கூட அவ எடுக்க மாட்டால. ஐயோ கடவுளே, கடவுள் என்ன பண்ணுவாரு? ஹெல்ப் பண்ணதான் செஞ்சாரு. அழகா அவ ஃபோன் எடுத்தா நான் ஒழுங்கா பேசியிருந்தா இப்ப எல்லாம் ஸ்மூத்தா போயிருக்கும். அதை விட்டுட்டு கிண்டல் பண்ணுதேன், அதை செய்தேன் இதை செய்தேன்னு கிறுக்குத்தனமா விட்டுட்டேன். இனி அவட்ட எப்படி பேச? இப்படி கைக்கு கிடைச்சதை நழுவ விட்டுட்டு நிக்கனே. அம்மா தான் ஃபோன் பண்ணுதா, என்னன்னு கேட்போம். ஹலோ.
ஆ சிவா, எங்கேயா இருக்க?
இங்க பக்கத்துல தாம்மா.
அப்படியா, எதுவும் வேலையா இருக்கேப்பா? நான் எதுவும் இடைஞ்சல் பண்ணிட்டேனோ?
இல்லம்மா, சும்மா தான் ஒரு ஆளை பார்க்கலான்னு வந்தேன்.
ஏன் மக்களே ஒரு மாதிரி சங்கடத்தில் பேச மாதிரி பேசியா, குரலே சரியில்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
சரியா, கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வர முடியுமா உனக்கு?
ஏம்மா, இது முக்கியமான விஷயமா?
ஆமாம் மக்களே, பால் காய்ச்சி பக்கத்தில் வந்துட்டு பத்தியா, எல்லார் வீட்டுக்கும் போய் ஒரு எட்டு சொல்லணும், அப்பதான் மதிப்பா இருக்கும். அதான் நீ நானும் போயிட்டு வந்துருமான்னு பார்க்கேன். அதான் கொஞ்சம் சீக்கிரம் வந்தானா போயிட்டு வந்துடலாம்ல, அதான் கூப்பிட்டேன்.
சரிம்மா, நான் இந்த வாரேன்.
ஆ சரி மக்களே, வா, வச்சிருட்டா?
ஆ வச்சிருமா. சரி, அம்மா கூப்பிடுற மாதிரி அந்த அக்கா வீட்டுக்கெல்லாம் போய் சொல்லிட்டு வருவோம். அழகா ஃபோன்லேயே பேசியிருக்கலாம். எல்லா சான்ஸையும் விட்டுட்டு பின்னாடி கஷ்டப்படுத்துறதே நமக்கு வேலையாக போச்சு. சரி, திரும்ப ஒரு தடவை அவளுக்கு பெறவாட்டி ஃபோன் பண்ணி பார்ப்போம். இனி இந்த நம்பரை கண்டாலே அவள் எடுப்பாளான்னு தெரியல. சரி, நாளைக்கு ஒரு மட்டும் மறுபடியும் கடைக்கு வருவோம். பிறகு என்ன செய்ய? இப்போ வீட்டுக்கு கிளம்புவோம். அம்மா வேற தேடிட்டு இருப்பா வர சொல்லிட்டு.
கத்திரிக்கா கத்திரிக்கா குண்டு கத்திரிக்கா, கன்னம் ரெண்டும் கில்ல தோன்றும் காதல் பேரிக்கா.
<laughs> பாரு லட்சுமி, நீ எப்படி பாடியான்னு.
எக்கா நல்ல பாட்டு தானக்கா பாடினேன்.
ஆமா, நல்ல பாட்டு பாடினா. என்னைய குண்டமா தடியம்மா தானே பாடினா நீ?
ஏக்கா எனக்கு கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும்க்கா, அதான் அந்த பாட்டு பாடினேன். மேற்கொண்டு நான் என்ன தப்பாக பண்ணேன்? எவ்வளோ குண்டு குண்டுன்னு அழகா புசு புசுன்னு இருக்கியா. நான் இதை எத்தனை தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
இவா ஒருத்தி அம்மா. ஏக்கா, நீ காத்து அதிகமா இருக்கலாம். ஆமா லட்சுமி, ஆடி காத்துக்கு அம்மியும் பறக்கும் போவல்ல, அதான் நான் காத்தடிக்குது.
அது அப்படி இல்லைக்கா, ஆடி காத்துக்கு அம்மையும் பறக்கும்னு சொல்லுவாங்க. அதுதான் காலப்போக்கில் மாறி மாறி அம்மியும் பறக்கும்னு மாத்திட்டிய.
சரி, என்னத்தையும் ஒண்ணு பறந்துட்டு போகுது, காத்தடிக்க போய் தானே பறக்குது. என்ன குழம்பு கறி வச்ச லட்சுமி? ரசம் வச்சு குருமா வச்சோம்க்கா. அப்படியா? நானும் ரசம் தான் வச்சேன், ஆனா குருமா வைக்கல, பருப்பு தான் வச்சேன். என்ன சின்ன பொண்ணு, நீ குழம்பு கறியெல்லாம் வச்சுட்டு தான் வந்து படுத்திருக்கியா எப்படி?
ஆமாக்கா, காலையில எல்லாத்தையும் செஞ்சு போட்டு வந்துட்டேன். வீட்டில் இருக்கவே எரிச்சலாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் பார்த்த ஒரே மூஞ்சியை பார்த்துட்டு எவ்வளோ நேரம் உள்ளே கிடக்க. அதான் எங்கள் மாமியார்ட்ட சொல்லாமல் கொள்ளாமல் பெராசலடியாக ஒடியாந்தேன். வந்து பார்த்தா எனக்கு வசதியாக நீங்கள் மூணு பேர் உட்காந்துருந்தீங்க. பஞ்சு மத்தனக்கா சர்சக்காவும் இருக்காவோ அந்த அன்னைக்கு படுப்போமேனு படுத்தாச்சு. எல்லாரும் என் வீடு அவ்வளோ பெருசு, என் வீடு இவ்வளோ பெருசுன்னு பெருமை பித்திக்கிட்டியாவ. ஆனால் அந்த வீடு வாசல்லாம் படுத்து தூங்குனா என்ன நிம்மதியாக தூக்கம் வருது. நான் இப்படி காத்தாட வந்து இப்படி வந்து படுத்து கிடக்குது என்ன அழகா இருக்குது. இப்படி கண்ணெல்லாம் சொக்குது. வீட்டில் இந்த சுகம் கிடைக்குமா?
பிறகு அதுக்காண்டி தெருலையவா கிடப்பா?
அப்படி சொல்லலை நான். முடி வீட்டில் கிடைக்காத ஒரு நிம்மதி வெளியில வந்தால் கிடைக்குன்னு சொன்னேன்.
ஆமா, நமக்கு பொம்பளையா பிறந்துட்டோம்னா நமக்கு வீட்டை விட வெளியில தான் நிம்மதி அதிகமா இருக்கும். வீட்டுக்குள்ள எப்பவும் சரியா தான் இருக்கும். சோற பொங்கி போட்டுட்டு வந்துட்டோம்னா சாப்பிட்டுட்டு வந்தியா சாப்பிடாம வந்தியா சின்ன பொண்ணு?
என்னத்தக்கா சாப்பிட, மனசுக்கே சரியில்லை, ஒரு மாதிரி சங்கடமாவே இருக்க மாதிரி இருக்கு. அதான் ஒரு ரெண்டு வாய் மட்டும் சோற வச்சு சாப்பிட்டுட்டு அந்த அன்னைக்கு வந்தேன்.
சாப்பிட்டுட்டு வந்தோம்னு சொல்றது தான் அப்படியே கஷ்டமா இருக்கு, அப்படி இப்படின்னு இழுத்தியாங்க. நான் கூட சாப்பிடாம தான் வந்துட்டா போல, அதை தான் சொல்ல வரேன்னு பார்த்தா சாப்பிட்டுட்டு தான் வந்தியாங்க.
ஆமாக்கா, எது நடந்தாலும் நம்ம சாப்பாடை மட்டும் ஒதுக்கி வைக்கவே கூடாது. டயத்துக்கு எடுத்து வச்சு சாப்பிடணும்க்கா. அப்பதான் அடுத்து தெம்பா உட்காந்து ஃபீல் பண்ண முடியும்.
உன் மாமியார் சாப்பிட்டாவளா சின்ன பொண்ணு?
அது எனக்கு எங்கக்கா தெரியும். அதுக்கு பசிச்சா வச்சு திங்கும் தான். சோறை பொங்கி வச்சுட்டு வந்துட்டோம்ல, பாத்திரத்தான் கழிப்பட்டாச்சு, வேணா வச்சு சாப்பிடும். நமக்கு என்ன?
ஏன் சின்ன பொண்ணு இப்படி பேசியா? பெரிய அல்ல, சோறு பொங்கணும்னு எத்த சோறு பொங்கிட்டேன், நான் இந்த மாதிரி சரசக்கா வீடு வரைக்கும் போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல.
சொன்னா விடாது. சோறு பொங்கிட்டியா என்ன குழம்பு கறி வச்சேன்னு கேட்கும். நான் புளி குழம்பு வச்சு அவியல் வச்சேன்னு சொல்லுவேன். அப்படியா எனக்கு அப்பளம் பொரிச்சு வை, துவையில வச்சு வைன்னு எக்ஸ்ட்ரா ரெண்டு வேலை சொல்லுவோம். யார் கிடந்து செய்ய? நானே எப்படா சோத்தை பொங்கிட்டு வெளியில வரலாம்னு வந்திருக்கேன். நம்ம இதெல்லாம் சொல்றதுல குறவில்லக்கா, சொல்லலாம். ஆனா அதுக்கு தக்கன அதுவும் நடந்துக்கிடணும்ல.
என்னமும் சங்கடப்படக்கூடாதுல சின்ன பொண்ணு, சோத்தை பொங்கி வச்சுட்டு அவாட்டி போயிட்டான்னு.
ஆமா சங்கடப்பட்டது. நான் அது பரவாயில்ல. என் மாமியார்லாம் என்ன கவலை வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் சோறு சாப்பிடாமலாம் கிடக்காது. அநேகமா இந்நேரம் நல்லா சோறு கறி குழம்பெல்லாம் வச்சு தின்னுட்டு வெள்ளத்தாயத்தையை கூப்பிட்டு கையை காலை நீட்டி உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கேன்.
என்ன டீ பொங்கி ஆக்கி சாப்பிட்டியா இப்படி? ஆ சாப்பிட்டோம்க்கா. அன்னைக்கு உளுந்தஞ்சோறு பொங்கி எலும்புச்சடி வச்சிருந்தா, நான் அன்னைக்கு ரெண்டு உருண்டை சாப்பிட்டு வந்தேன். நீ சாப்பிட்டியா? ஆமாம், என்னத்தையோ ஒரு குழம்பு எங்கடியும் வச்சு போட்டு இங்கேயே அளவடை போயிட்டா. அவள் பொங்கி வச்சுட்டு போனதை தான் நம்ம திங்கணும். அதை தான் தின்னுட்டு உட்காந்துருக்கேன். என்ன செய்ய? ஏம்க்கா நல்ல முறையில் பொங்கி வச்சுட்டு தானே போயிருப்பா? ஆமாம், நல்ல முறையில் பொங்கி ஆக்கணும். நேற்று தான் சாம்பாரை வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சுந்தாட்டி, அதுவும் தோரம் பருப்பு மேற்கொண்டு உருளைக்கிழங்கு வாய்க்கு பார்த்துக்கோ.
அதுவே எனக்கு ஒத்துக்கிடலை. நேற்று பூரா ஒரு மாதிரி முதுவெல்லாம் வலிச்சுக்கிட்டு என்னமோ மருந்துது. வாய்வு தாங்கிறது நல்லா தெரிஞ்சுது. 2-3 வெள்ளைப்பூடு மாத்திரை வாங்கி போட்ட அப்புறம் தான் கொஞ்சம் சரியாச்சு. சரி, அது இவட்ட சொல்லவும் செஞ்சிருக்கேன், நல்லா வாய்வு மாதிரி வாய்வு பிடிப்பனக்கா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவ கண்ணு முன்னே தான் அவனை போய் வெள்ளைப்பூடு மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னேன். அவனும் வாங்கிட்டு வந்து தந்தான் பார்த்துக்கோ. அது போட்டு படுத்திருக்கேன். இன்னைக்கு மத்தியானம் பார்த்தா புளிக்குழம்பு வச்சு அவியல் வச்சு அழுதுருக்கா. அவியல்ல வாழைக்காய் போடணும், உருளைக்கிழங்கு போடணும், இம்பிட்டு வாய் வேணும். அத்தை நேத்தையே மாத்திரை போட்டாலேன்னு அவளுக்கு தெரியாண்டாமா. அவங்களை கிடந்தா என்னமோ சொல்லுவோம்னு அந்த அன்னைக்கு எங்கனே ஓடி போயிட்டா சோத்தை பொங்கி வச்சுட்டு. என்னத்தை வந்து வாச்சிருக்கா நமக்குன்னு ஒரு வார்த்தை எத்த என்ன வைக்க அது வைக்கன்னு கேட்க கிடையாது. அவளுக்கு எது ஈஸியாக துவாதுவா முடியுதோ அந்த அன்னைக்கு முடிச்சுட்டு போயிட வேண்டியது. ஏக்கா அப்படின்னாலும் அவியலுக்கு எப்படி காயின் இருக்கணும், அதுவும் என்ன சுலபமா வைக்க வேலையா? அதுக்கு தான் மிஷின் அக்கா இப்போ என்னமோ வாங்கி வச்சிருக்காள்ல. நம்மள மாதிரி நினச்சி அருவாமனையில கிடந்து மாஞ்சிட்டு கிடக்கு. ஒன்றும் கத்தியை வச்சு நின்றுக்கிட்டே நறுக்கி அப்படியே தூக்கி தட்டிடுதா. அப்படி இல்லாட்டா அந்த மிஷினுக்குள்ள போட்டு சரட்டு சரட்டுன்னு இழுக்கா, அது ஒரு நிமிஷம் பொடி பொடியா நறுக்கி தந்துருது. இப்போ உள்ள உள்ள என்ன நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து பொங்குதால்வோ. உள்ள போனால் 10 நிமிஷத்துல என்னத்தையாவது ஒன்று கிண்டி கலக்கணும், வெளியில வரணும் தானே செய்தால்வோ. சரி வீடுக்கா, சின்ன பிள்ளை பத்தியா யோசனை இல்லாமல் என்னத்தையா அவியலை வச்சிருக்கும். ஆமா அவ சின்ன நாணி, நீ அவளுக்கு ஏன்டே பேசு. ஏக்கா நீ சொல்ல பார்த்தா சோறு வயிற்றுக்கு சாப்பிட மாட்ட போலியே. நான் வேணா வீட்டுக்கு போய் ஒரு உருண்டை சோறும் எலும்புச்சடி கொண்டுட்டா? வேண்டாம் டீ, என்னத்தையோ போட்டு சாப்பிட்டாச்சு, நமக்கு அது போதும். நம்ம இன்னும் வயசு ஆவாவ எனக்கு சாப்பாடே இழுக்க மாட்டேங்குது. குழம்பு கறியும் சாப்பிட விருப்பம் இல்லை. என்னத்தையோ போட்டு சவச்சு இறக்குதேன், அவ்வளோதான். விஷத்தை தின்னாக்கில் தான் திங்க வேண்டியிருக்கு சாப்பாடு. சாப்பாட்டுலேயுமே பெரிய நாட்டம் இல்லை சாப்பிடுறதுக்கு. மேற்கொண்டு உளுந்தஞ்சோறும் உப்பிக்கிட்டு ஒரு மாதிரி வயிறு பொதுமிக்கிட்டுலாம் வரும். அப்படின்னா எலும்புச்சடி மட்டும் கொண்டுட்டாக்கா வெள்ளைச்சோறில் சும்மா போட்டு பெரட்டி தின்னு நல்லா இருக்கும். சுள்ளு புள்ளுன்னு நல்லா தான் வச்சிருக்கா. இருக்கட்டும் டீ, இப்போதைக்கு வேண்டாம். சாப்பிட்டேன் பற்றி வயிறு கப்புன்னு இருக்கு, இப்போதைக்கு ஒன்றும் சாப்பிடுற மாதிரி இல்லை. பிறகு வேணா வீட்டிலேருந்து கொஞ்சோண்டு எள்ளு பிச்சடினா கொண்டு வா. அந்த பேரில் ரூபா மறுபடியும் அந்த புளிக்குழம்பையும் அவியலும் தான் வச்சு திங்க சொல்லுவா. அதை எவா திங்க, நான் அந்த வெள்ளைச்சோரோட கொஞ்சம் பச்சரி போட்டு தின்னுக்கிடுவேன். ஆ சரிக்கா, நான் கொண்டாரேன். என்னடி பைக்கு சத்தம் கேட்கணக்கா இருக்கு? ஆமாக்கா, நம்ம வீட்டு பக்கம் தான் வருது பைக்கு. ஏக்கா மல்லியாவும் அவ மவனும் மாதிரி தெரியுதுக்கா. ஆமா ஆமா மல்லியாவே தான். பைக்கு அங்கனே நிறுத்திடு சிவா. சித்தி வா மல்லியா. வாமோ. ஆ வாரேன் சித்தி. என்ன இதியே? அப்படியே சும்மா அங்கே உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தோம். பேரப்பிள்ளை வாங்கய்யா.
ஆ வாராச்சி. நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கும் ஐயா. வாங்க உள்ள போவோம். ஆமா மல்லியா பேரப்பிள்ளை வாங்க உள்ள வாங்கய்யா.
எம்மா இங்க வச்சு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. உள்ள எல்லாம் போகணும்னு அவசியமா இன்னும் 2-3 வீட்டுக்கெல்லாம் போகணும்னு சொல்லியிருந்தல்ல. இப்பவுமே நேரம் ஆயிட்டு.
அப்படி இல்லைல்ல, நம்ம உள்ள போய் சொன்னாதான் மதிப்பு. வாசலையே சொல்லிட்டு போகிறது அந்த அளவுக்கு மதிப்பா இருக்காது. அதுவும் போவ ஆச்சி மாதிரி பத்தியா ரொம்ப சாஸ்திரம்லாம் பாப்பாவோ ஏசப்புறாவோ. வா உள்ளே போய் சொல்லிடுவோம். மற்ற சசக்கா வீடு சாந்தியத்தை வீடுலாம் வந்துட்டு சும்மா வாசலோடி பேச்சோட பேச்ச சொல்லிட்டு வந்துடலாம். இது பெரிய ஆட்கள் இருக்க வீடு பத்தியா ஒரு வார்த்தை உள்ள போய் சொன்னா தான் நம்மளை மதிச்சு நம்ம மட்டும் வருவாவே. இல்லைன்னா சத்தம் போடுவாவே வாசலோட சொல்லிட்டு போற அப்படின்னுட்டு. வா ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். வீட்டுக்குள்ள போய் இந்த மாதிரி இந்த விஷயத்தை தான் சொல்லதுக்கு வந்தோம் சொல்லிட்டு இந்த அன்னைக்கு கிளம்புதோம்னு சொல்லிட்டோம்னா சரின்றோவோ.
ம் சரிம்மா.
சரி வா உள்ள போவோம். ரெண்டு பேரும் இருந்துக்கிடுங்க, நான் காஃபி போட்டு கொண்டாரேன். வேண்டாம் சித்தி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பிசாட்டி இருங்க. சும்மா இரு, நீயே எப்போ ஆச்சு தான் வருவா, அந்த நேரத்துல ஒன்றும் போட்டு கொடுக்க கூடாதுன்னா. இல்லை தாய், நீ உள்ள வரியா கொஞ்சம் ஒத்தாசைக்கு. ஆ வாரம்க்கா, இருந்துக்கிடுங்க, நான் வந்துடுவோம்.
ஏம்மா இதுக்கு தான் வாசலோட போவோம்னே பாரு, நம்மளால தேவையில்லாம அவளுக்கு சிரமமாயிட்டு.
என்ன சேசிவா பெரிய ஆட்கள்னா அப்படித்தான் வாசலோடு சொல்லிட்டு போனாலும் அவங்களுக்கு கோவம் வந்துடும். வாசலோடு சொல்லிட்டு போயிட்டா வரமாட்டேன்றோம். அதை பிறகு வீட்டுக்கு வந்தவா ஒரு செம்பு தண்ணி கூட குடிக்காம போயிட்டா அவ வீட்டுக்கு நம்ம போவோம்னு நினைப்பாவோ. பெரிய ஆட்கள் பத்தியா முடியவே முடியாதுன்னு உதறி பேச முடியாது. அதான் நானும் இப்படி அமைதியாக உட்காந்துருக்க வேண்டியதா இருக்கு. எடுத்துக்கோங்க பிறப்புல. இந்த மல்லியா, தேவையில்லாம எங்களால் உங்களுக்கு சிரமம் பத்தியில சித்தி வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிய. ஆமா பொல்லாத சிரமம். வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஒரு காப்பி டீ கூட கொடுக்காம அனுப்பணும்னா எனக்கு தான் மனசுக்கு சங்கடமா இருக்கும். ஏக்கா என்ன டீ எடுக்கலையா? அது எட்டே மாட்டுக்கா, ரொம்ப உள்ளதள்ளி வச்சிருக்கா. பாத்தியா இப்படித்தான் ஒரு பொருளை எடுக்க மாதிரி வைக்க மாட்டாட்டி, எல்லாம் அவ சைடுக்கு தான் வைப்பா. எனக்கு எடுக்க முடிவா கொள்ளுதா பத்தியா? இதுக்கு தானே அவளை ஏசுறேன். என்னாச்சு சித்தி? ஒன்றும் இல்லை மலை, ஒரு வெறும் காப்பியை கொண்டு வந்து கொடுக்காம மிச்சட்டப்பா எடுப்பமேனு பார்த்தேன். அது எட்டவே இல்லை. எப்படி எனக்கு எட்டான்னு தெரிஞ்சுதான் வெளில தான் கூட்டு போனேன். அவளுக்கு எட்டலை பார்த்துக்கோ.
ஆச்சி அதெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க, எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம், நான் காப்பியை குடிச்சே முடிச்சாச்சு.
அப்படி இல்லை பிறப்பில் கூட ரெண்டு தட்டில் மிச்சர் வச்சு கொடுத்துருந்தோம்னா எனக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருந்திருக்கும். உங்கள் அக்கா கறி எங்கே வச்சவா அப்படியே உள்ள தள்ளி வச்சுட்டு போயிட்டா. எல்லாம் அவளுக்கு எட்டுத மாதிரி தான் வச்சிருக்கா, எங்களுக்கு எட்டுத மாதிரி ஒன்று கூட இல்லை. அதான் எடுக்கவே முடியல. அதான் ஏசிக்கிட்டு இருக்கேன் இப்படி வச்சுட்டு போயிருக்கான்னு. ஏன் சித்தி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அழகா நான் காப்பியை குடிச்சாச்சு போதும். இப்போ சின்ன பொண்ணு வீட்டில் இல்லையோ? ஆமா அவ என்னைக்கு வீட்டில் இருந்தாங்க? வேலையை முடிப்பா, பார்க்க வேண்டிய வேலை என்னமும் கிடக்கான்னு பாப்பா, எல்லாத்தையும் முடிப்பா. அந்த அன்னைக்கு சிட்டா பறந்துருவா. எவ வீட்லயாவது போய் கதை பேசிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவா. ஏக்கா பிள்ளைய பத்தி என்ன பேசுத, வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே போயிருக்கா. இவா ஒருத்தி அம்மா இந்த வெள்ளத்தான் இருக்காளே, ஒரு வார்த்தை அவளை ஒன்று சொல்லிட மாட்டேக்காம இல்லையா? சின்ன பொண்ணை யாருக்கு தான் பிடிக்காது சித்தி, நல்ல பிள்ளை. போ அடுத்து நீ ஒருத்தி சேர்ந்துட்டு அவளுக்கு பேசக்கு. இப்படி ஆளாளுக்கு அவளுக்கு பேச போய் தான் அவ கைக்குள்ளேயே அடங்காம சுத்திட்டாளே இதா. அப்படி சொல்லாங்க சித்தி, நல்ல பிள்ளை. அது எங்க போவோம்? நம்ம வீட்டுக்குள்ள இங்கே பக்கத்துல தான் எங்கேயா போயிருப்பா. சரசக்கா வீட்டுக்கு சாந்தி வீட்டுக்கு போயிருப்பா. வேற எங்க போறா? வீட்டுல இருந்தா இப்படி வந்தவளுக்கு ஒன்று எடுத்து கொடுக்க வைக்க ஒரு டீ காப்பி போடுறதுக்கு உதவும்ல. எப்ப பார்த்தாலும் இப்படி வெளியில ஓடிடுறியா? அதான் அன்னைக்கு நான் வந்தப்ப நல்ல ஒரு கிளாஸ் நிறைய எஞ்சி டீ போட்டு மனமா தந்தால சித்தி. இப்பவுமே எனக்கு காப்பி டீலாம் ஒண்ணு வேண்டாம், நான் வாசலோட சொல்லிட்டு போனேன்னு வந்தேன். நீங்க ஏசி வேணா வந்து உட்காந்துருந்தா நீங்க அதுக்குள்ள காப்பியை கொண்டு வந்து கொடுத்துட்டிய. ஆமா நானும் ஒன்னும் சும்மா அனுப்பிட்டுலாம் மறுவேலை பார்ப்பேன். வீட்டுக்கு வந்தா சாப்பிடாம விட மாட்டோம் அந்த காலத்துல. இப்போ தான் முடியாத பட்சத்தினால எனக்கே காப்பியை கொடுத்துருக்கேன். இல்லாட்டா சுவார் வச்சு சாப்பிட்டா தான் எந்திக்கணும்ன்றவேன். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா சித்தி? சரி சித்தி, நான் வந்த விஷயத்த சொல்லிட்டு கிளம்புறேன். நம்ம வீட்டில் நாளைக்கு பால் காய்ச்சி வச்சிருக்கோம், எல்லாரும் வந்துருங்க. ரொம்ப யாருக்கும் சொல்லலை, நம்ம தெருவில் உள்ள ஒரு 4-5 ஆளுக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். என்ன சித்தி நீங்க சின்ன பொண்ணு எல்லாரும் வந்துருங்க. வெள்ளத்தா சித்தி நீங்களும் கோமதியை கூட்டிட்டு வந்துருங்க. என்ன வீட்டுக்கு வந்து சொல்லலைன்னு நினைக்காதீங்க. சரி மக்களே, நாங்கள் வந்துருந்தோம். ஆமாம் காலையில் 9 to 10 Iyer வராரு. நீங்கள் எல்லாருமே வரக்கூடிய நேரம் தான், எல்லாரும் நேரத்தோடு வந்துருங்க. என்ன சித்தி? சரிம்மா வந்துருந்தோம். சரி சித்தி, நான் அப்படியே கிளம்புதேன். போகிற வழியில சரசக்கா வீடு சாந்தி வீடு எல்லா வீட்லையும் சொல்லிட்டு போகணும். அப்படியா? சரி சரி, எல்லாம் அங்கே தான் இருந்து பீடி சுற்றிக்கிட்டு போவோ, போய் பாரு இருப்பாவோ. அம்மா உன் வீட்டுக்காரர் வந்துட்டாவலாமா? வாராவ சித்தி, இன்னைக்கு சாயந்தரம் தான் வராவோ. அவ எப்போ வந்து எல்லா ஏற்பாடும் செய்ய, அதான் நானும் இவனுமா சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம் அப்படின்ட்டு தான் சொல்ல வந்தோம். ஆமாம் பிற என்ன செய்ய, வேலை பார்க்கறத லீவ் இருந்த தரமா வர முடியும். ஓயாமல் வந்துட்டும் போயிட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது. ஆமாம் அதனால இப்போ லீவே கிடைக்கல அப்படின்ட்டு இப்போ இன்னைக்கு சாயந்தரம் தான் வந்து இறங்குவோ. அப்படியா? சரி சரி, வரட்டும் வரட்டும். சரி சித்தி, நாங்கள் வாரோன்னு மறக்காம காலம்பரம் வந்துருங்க. என்ன சித்தி ரெண்டு பேரும்? சரிம்மா வந்துருந்தோம்.
சரிம்மா வந்துடுதோம்.
ஆச்சி ரெண்டு பேருமே நாளைக்கு காலம்பரை வந்துருங்க. என்ன நாங்கள் இப்போ போயிட்டு வரோம்.
சரி பேரப்பிள்ள பார்த்து போயிட்டு வாங்க. சரி சித்தி வாரோன்னு. சரி அம்மாலாம் போயிட்டு வா. எல்லாரும் இங்கே தான் இருக்கா போல. சிவா வண்டி நிறுத்துப்பா.
எம்மா நீ பேசிட்டு இரு, நான் வண்டியை கொண்டு அங்கே விட்டுட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
என்ன ஏக்கா எல்லாரும் நினைச்சிட்டியே?
ஏ வா மல்லியா.
ஆமாக்கா, உங்க எல்லாரையும் பார்க்கணும் தான் வந்தேன். நல்லதா போச்சு, எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிய.
ஏமா என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைக்கா, நம்ம ஏற்கனவே குடியிருந்த வீட்டில் வாடகை விட்டுருந்தோம்ல, அது மறுபடியும் குடி வரதா இருக்கு. அன்னைக்கு சின்ன பொண்ணுகிட்ட கூட சொல்லியிருந்தேன், உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லியிருப்பாளே.
ஆமாக்கா சொன்னா சொன்னா.
ஆமாம்மா, அந்த வீட்டுக்கு தான் நாளை காலையில் பால் காய்ச்சி வச்சிருக்கேன். 9 மணிக்கு ஐயர் வராரு. மத்தியான சாப்பாடெல்லாம் அங்கே தான், எல்லாரும் வந்துருங்க. என்ன நான் ரொம்ப எல்லாம் சொல்லலை, ஒரு 4-5 வீட்டுக்கு தான் சொல்லியிருக்கேன். இன்னும் அவன் கல்யாணம் வேற வச்சிருக்கேன் பத்தியில, அதனால இது கொஞ்சம் சிம்பிளாக தான் வச்சிருக்கேன். அதான் எல்லாரையும் பார்த்து சொல்லிட்டு போகணும்னு வந்தேன். எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிய, வீட்டுக்கு வந்து சொல்லலையேன்னு நினைக்காதியே. எல்லாரும் ஒரே இடத்துல பார்த்து சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதெல்லாம் நாங்கள் ஒன்றுமே நினைக்க மாட்டோம்க்கா. நாளைக்கு பாருங்க எல்லாரும் டான்னு வந்து பால் காய்ச்சி வீட்டில் நிற்போம்.
<laughs> சரிம்மா, எல்லாரும் வந்துருங்க என்ன நேரத்தோட.
ஏன்க்கா தேவையில்லாத செலவு? பழைய வீட்டில் தான் நீங்க பால் காய்ச்சி குடியேற போறீங்க, அதுக்கு போட்டு இம்புட்டுக்கான செலவழிக்கணுமா? சிம்பிளா ஒரு கணபதி கோபத்தை வச்சுட்டு வந்து இருந்தாலும் போதுமே, தேவையில்லாமலாம் செலவழிக்கியே.
நால்முடி
என்ன சின்ன பொண்ணு?
ரொம்ப நாணயமா பேசாப்புல தெரியுது.
ஆமா சின்ன பொண்ணு, பழைய வீட்டுக்கு குடி வரவே ஒரு ஐயரை கூப்பிட்டு கணபதி கோபத்தை முடிச்சுட்டு அந்த மாதிரிக்கு வீட்டுல இருந்து குடியிருந்த வேண்டியதானே. நம்ம எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு சாப்பாடு வச்சுக்கிட்டு அது எக்ஸ்ட்ரா செலவு தானே, அதான் சொன்னேன்.
அப்போ நேற்று இதே நேரத்தில் இதே இடத்துல வச்சு சொன்னதெல்லாம் பொய்யா நால்முடி?
என்ன சொன்னேன்?
மல்லியாக்கா வீட்டில் பால் காய்ச்சி வச்சா குழம்பு கறி சாம்பார்லாம் எடுத்து கொண்டு போய் வச்சு அதை சூடு பண்ணி சூடு பண்ணி ஒரு வாரம் வச்சு ஒப்பேத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியல்ல.
சின்ன பொண்ணு, நான் எப்ப அப்படி சொன்னேன்?
ஏக்கா நேற்று தானே சொல்லிக்கிட்டு இருந்தியா, மறந்துட்டீங்களா?
நான் ஒண்ணு அப்படி சொல்லாமல அப்படி நினைக்கல. தேவையில்லாம இல்லாத பொருளெல்லாம் சொல்லி பல்ல கட்டிட்டு கிடக்காதுன்னு சொல்லிட்டேன்.
சாந்தி
பாருங்கக்கா எப்படி எல்லாம் பேசியானு. இப்படிதான் எப்ப பார்த்தாலும் என்னைய வச்சே நேரத்தை பக்கிட்டு கிடக்காது. எப்ப பார்த்தாலும் அவன் நீ ஒண்ணு சொல்ல அந்த அன்னைக்கு அக்கம் பக்கத்துல இருக்கோ என்னை பத்தி சிரிக்க இப்படி தான் போகுது. ஏன் இப்படி மரியாதையா இல்லாம பேசாக்கா எப்ப பார்த்தாலும்?
மரியாதைங்கிறது நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தன்னால் கிடைக்கிறது நால்முடி. நம்மளாம் கேட்டு வாங்கிக்கிறது கிடையாது.
எப்ப உன்டெல்லாம் யார் பேசுவா?
சரி வீடு சாந்தியா, சும்மா விளையாட்டு பிள்ளை விளையாட்டுக்கு பேசுதா, மனசுல எதுவும் எடுத்துக்கிடாத. இப்படியே நீ குழம்பு கறி வந்து எடுத்தாலும் என்ன தப்பு? உன் வீடு மாதிரி தானே அதுவும், வந்து எடுத்துக்கோ, என்னன்னாலும் செஞ்சுக்கோ. நான் ஒண்ணுமே நினைக்க மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
அடேங்கப்பா, 4 மணி மூஞ்சில என்ன 1000 வாட்ஸ் பல்புலாம் எரியுது, குழம்பு கறி எடுத்துக்கோன்னு சொல்லவும்.
தூர பேர் சின்ன பொண்ணு, தேவையில்லாம நீ கோவப்படுத்திட்டு கிடக்காத.
ஏக்கா ஏசும்போது கூட சிரிச்சுக்கிட்டே ஏசுதிய. ஒரு வாரத்துக்கு கறி குழம்பு வைக்க வேண்டாங்க சந்தோஷம் இப்பவே மொத்தத்தில் தெரியுதே.
தூராபா ஏக்கா, அந்த கிறுக்கி என்னமோ சொன்னா நினைச்சிட்டு நினைச்சுக்கிட்டே இருக்கா. நாம குழம்பு கறி இருக்க ஐடியாலே இல்ல பாத்துக்கோங்க. நீங்க சொன்னது எனக்கு ஒரு சந்தோஷம் தானே, சிரிச்ச மாதிரி இருக்கேன், அவ்வளவுதான்.
சரிம்மா, இப்போ வந்து எடுத்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன தலையில கொண்டு போக போறோம், எல்லாரும் வயிறார சாப்பிட்டா சந்தோஷம் தான். சரிக்கா, நான் பேசிக்கிட்டு இருந்தோம்னா அப்படியே பேசிக்கிட்டே தான் இருப்பேன். உங்ககிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு தான் நேரம் போகிறதே தெரியாது எனக்கு. ஒரே அடி அங்கே வீடு மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாரும் உட்காந்து கதை பேசுவோம். இப்போ நான் அப்படியே கிளம்புது. எனக்கா கோமதி வள்ளியக்கா வீட்டுக்கெல்லாம் சொல்லணும்ல, அப்படியே சொல்லிட்டு வீட்டை பக்கம் போறேன்.
ஏன் மல்லியா இப்பவுமே போனோம் நிக்க? மணி இப்ப 5 தானே ஆகுது, பேர போலாம். இரு, 6 மணிக்கு விளக்கத்த நேரம் போலாம். ஒரு மணி நேரம் இரு, நான் டீ போட்டு கொண்டார, எல்லாத்துக்கும் குடிச்சிட்டு பேர போலாம்.
ஐயா வேண்டாம்க்கா, நீங்கள் சொன்னதே போதும். வரும்போது நாங்கள் சின்ன பொண்ணு வீட்டுக்கு போனோம்.
அப்படியாக்கா எங்க மாமியார் என்ன சொன்னுச்சு?
நான் போவோம், என்னை உட்கார வச்சு காப்பி போட்டு தந்துட்டு தான் பேசவே ஆரம்பிச்சாவ சின்ன பொண்ணு. அதுக்கடுத்து நான் இந்த மாதிரி பால் காய்ச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணு எங்கன்னு கேட்டேன். அவள் சரசு வீட்டுக்கு போயிருப்பா அப்படின்னு சொன்னாவோ. சரி சரசக்கா வீட்டுக்கு சாந்தி வீட்டுக்குலாம் சொல்ல வேண்டியிருக்கேன், அப்படியே சொல்லிட்டு வருவோன்னு தான் வாரேன். அவங்க எல்லாரையும் ஒன்றா பார்த்தாச்சு, ஒன்றா சொல்லியாச்சு. அங்கேயே நல்லா காப்பியெல்லாம் வயிறு நிறைய குடிச்சாச்சு. இனி டீ காப்பி என்ன போட்டாலும் குடிக்க வயிற்றுல இடம் இல்லை.
சரி சும்மா கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டாலும் போயேன். இப்பவுமே வீட்டுக்கு போய் என்ன செய்ய போறேன்?
பாரு லட்சுமி அக்கா, இவ அப்பா அன்னைக்கு சாயந்தரம் வரவே, நாளைக்கு பால் காய்ச்சணும் பத்தியா, இப்போ சாயந்தரம் தான் வரவே. வார நேரம் நம்ம வீட்டில் இல்லைன்னு வைங்களேன், அதுக்கு வேற கோவப்பட்டுட்டு சண்டை போட்டு கிடப்பாவே. நாளைக்கு நல்ல நல்லதுமா மூஞ்சி முறையை தூக்கிட்டு இருப்பாரு. நமக்கு அதெல்லாம் எரிச்சலா இருக்கும். அதான் நேரத்தோட போவேன்னு பார்க்கேன்.
சரி சரி, அப்ப பார்த்து போயிட்டு வா.
ஆமாக்கா, நான் அப்படியே இன்னும் ஒன்று ரெண்டு வீட்டுக்கு சொல்ல வேண்டியிருக்கு, சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன். நாளைக்கு கிளம்புற எல்லாரும் வந்துடும் என்னக்கா?
ஆ சரிம்மா.
சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். நான் வாரேன் என்ன?
சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, எல்லாரும் இருங்க, வாரேன்.
பரவாயில்ல, மல்லியாக்கா இப்ப நல்லா வசதி ஆயிட்டாவே.
ஏன் நாலு முடியும் இப்படி சொல்றிய?
ஆமா, முன்னாடிலாம் 100 ரூபா துட்டுக்கு என்ன பாடுபடுவாவே, ஒருத்தட்டியா கடன் கட்டிட்டு வந்து நிப்பாவே. இப்போ நல்ல கையில காசு இருக்கு, அதான் சிம்பிளா வைக்க வேண்டிய ஃபங்க்ஷன் கூட பெருசா வச்சு செலவு பண்ணியாவே. அப்படியெல்லாம் இல்ல சந்தி, அவளும் நம்மள மாதிரி தான். ஒரு தட்டையும் சொல்லாம அவ வாட்டுக்கு அமுக்கமா வந்து வீட்டுல இருந்தா அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தரா கேள்வி கேட்பாவோ, எப்போ வந்தியா என்ன செஞ்சியான்னு ஒருத்தருக்கா பதில் சொல்லணும். இப்படி ஒரு நாள் ஆளுகளை கூப்பிட்டு ஒரு நாள் சாப்பாடு போட்டு இங்க வீடு இந்த வீட்டுக்கு தான் வந்து இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வேலை முடிஞ்சதுல அப்படின்னு நினைக்கிறேன். அவட்டையுமே பணம் கொடுத்து போயெல்லாம் இல்லை. அவளும் இந்த வீடு கட்டின கடமெல்லாம் கொஞ்சம் இருக்குன்னு சொன்னா மேற்கொண்டு மவன் இப்போ தான் வேலைக்கு போய் மவன் வேலைக்கு போன பிறகு அவளே நிமிர்ந்திருக்கா கொஞ்சம். ஆமா, அவ வீட்டுக்காரர் வாசகாலமும் குடி குடி குடிதான். இப்போ தான் ஒரு 4-5 வருஷமா கேரளால போய் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அங்கேயும் எப்போது குடிப்பாராம். அப்படிப்பட்ட வீட்டுக்காரர் வச்சுட்டு அவ என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பா. ஆமா, இப்போ மாவே கொஞ்சம் தேறி வருவோம், அதை வச்சு கொஞ்சம் முன்னேறி இருக்காவோ அவ்வளவுதான். மற்றபடி கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருக்காள் ஒழிய சும்மா யாரும் வந்துட முடியுமா? அப்படின்னாலும் மேலே வந்துட்டாவுலாக்கா நம்ம என்ன தரமட்டத்துல தானே கிடக்கும்.
அது அவோ எண்ணத்தை பொறுத்து நாள் முடி. நல்ல எண்ணம் நல்ல புத்தி இருந்தா மேலே வரலாம், கெட்ட எண்ணம் கேடு புத்தி இருந்தா கீழே நிக்கி தர மட்டத்தில் என்ன சாக்கடை மட்டத்துக்கு கூட போய் தான் கிடக்கணும்.
ஆமா, இவன் மட்டும் தான் நல்லதா நினைப்பா, நல்லதா பேசுவா, அவளுக்கு மட்டும் நல்லது நடக்கும். நான் கேடுகாரி, நான் பேசுறது பூரா தப்பு, நான் கெட்டவா.
கோவத்துல பேசினாலும் உண்மையா பேசியக்கா.
திமிரு பிடிச்சவா. இவன் யாரை பத்தினாலும் எதுனாலும் சொல்லலாம், நம்ம வாய முடிட்டு கேட்கணும். நம்ம ஒருத்தர் ஒன்றும் சொல்லமுன்னா குதிச்சுக்கிட்டு வந்துருவா.
அண்ணா அண்ணா நான் இருட்டிட்ட இந்நேரம் அப்பா வந்து ரொம்ப நேரம் ஆயிருக்கும், ஒரு போன் கூட அடிக்காம இருக்காரு பாரு, கோவத்தில் இருக்காருன்னு நினைக்கேன். இப்போ போன உடனே என்ன பஞ்சாயத்து பண்ண காத்திருக்காரோ தெரியலையே. வந்துட்டே வரலன்னு ஒரு போன் அடிக்கலாம்ல, நான் போன் அடிச்சாலும் ரிங்கு போது எடுக்க மாட்டேக்கார்ல.
நீ எவ்வளோ நேரம் தாம்மா கதை பேசிக்கிட்டு இருக்க அந்த கோமதி அக்கா வீட்டுல. நேரத்தோட வரணும்னு வாரியா, ஒரே பேச்சு தான் உனக்கு.
எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தோம். அந்த பிள்ளை என்னை விடவே மாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தது. சரின்ட்டு பேசிக்கிட்டே இருந்தாச்சு. எனக்கு நேரம் போனதே தெரியல. என்ன செய்ய, எப்போவாதான் ஒரு ஆட்களை பார்த்து நல்லா பேச முடியுது. அந்த ரோட்டோடி ஒருத்தி கூட அந்த அளவுக்கு மனசு விட்டு பேச மாட்டா. இப்படி யார்ட்டையுமே பேசாமல் இருந்தது திடீர்னு ஒரு பிள்ளை நல்ல முறையில் பேசி வச்சு இருக்கும்போது வரதுக்கே மனசு இல்லை, அப்படியே இருந்துட்டேன். நீயாவது கொஞ்சம் அவசரப்படுத்தினே அம்மா போகணும் போகணும்னு ரெண்டு வார்த்தைக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தானோ அவள் விட்டுருப்பா. அதுவும் சொல்லாமல் நீ வாட்டுக்கு அம்முன்னு போனை வச்சுக்கிட்டு நின்றுட்டேன்.
ஆமா, நீ செய்தெல்லாம் செஞ்சுட்டு ஏன் தலையில பழி அள்ளி போடு.
சரி, கொஞ்சம் சீக்கிரமா போயேன், உங்க அப்பா அங்கே என்ன செய்தாரோ தெரியல.
போறம்மா, அப்பா கோவப்பட்டு முன்ன பின்ன பேசினாலும் நீ வாயை திறக்காம அமைதியாவே இருந்தாலே பிரச்சனை வராது. மேல மேல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனையா தான் போகும்.
சரிப்பா, உங்க அப்பாவே பேசட்டும், நான் அப்படியே கம்முன்னு வாயை பத்திட்டே நின்றுக்கிட்டேன். சரிதானா?
அப்படி சொல்லலம்மா, ஒரு சண்டை வரையில ஒருத்தர் கோவமா பேசும்போது ஒருத்தர் அமைதியா இருந்தா தான் பிரச்சனை பெருசாகாம இருக்கும். அவங்களும் கோவப்பட்டு நீயும் கோவப்பட்டனா பிறகு சண்டையில தான் போய் முடியும். நாளைக்கு வேற நம்ம வீட்டுல பால் காய்ச்சி வச்சிருக்கோன்னு எல்லா வீட்லயும் சொல்லிட்டு வந்துட்டேன். சண்டை போட்டுக்கிட்டு நீ ஒரு பக்கம் மூஞ்ச தூக்கிட்டு இருப்ப, அப்புறம் அப்பா ஒரு பக்கம் மூஞ்ச தூக்கிட்டு இருப்பா. ஓ நல்லாவா இருக்கும்.
சரியா, நான் அவர் என்ன பேசினாலும் பேசவே மாட்டேன். சரி, அமைதியாக நின்றுக்கிட்டேன்.
இங்க இப்படித்தான் சொல்லுவா, அங்க போய் என்ன செய்ய போறியோ தெரியல.
சரி, நீ வேறசா வண்டியை ஓட்டு போய் அங்கே என்ன கதைன்னு பார்த்துக்கிடுவோம்.
ம் சரிம்மா.